Hi friends, welcome to Malathi kitchen. இப்போ என்ன செய்யலாம் பார்க்கலாங்க. உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கு வேக வச்சு வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். சீஸ் க்யூப் க்யூப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பன்னெண்டு துண்டு. ரஸ்க்கு தூள் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு ஒரு பிஞ்ச் உப்பு போட்டு தண்ணியில் கலந்து வச்சுருக்கேன். இப்போது மசாலா ரெடி பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்குக்கு உப்பு போட்டுட்டு பியூர் மிளகாத்தூள் அரை ஸ்பூனு போட்டுட்டு சாட் மசாலா கொஞ்சோண்டு. சாட் மசாலா இல்லாதவங்க பெப்பர் கூட போட்டுக்கலாம், கால் ஸ்பூன். ரெண்டு ஸ்பூன் மைதா, ரெண்டு ஸ்பூன் இந்த ப்ரெட் தூள், ரஸ்க்கு தூள். அது வீட்டில் ரஸ்க்கு தான் இருந்தால் அது பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா சப்பாத்தி பத பதம் அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சிடலாம். இப்போ உருண்டை பிடிச்சி நல்லா கையில் தட்டையாக பண்ணிவிட்டு சீஸ் பா கட் ஸ்கொயர் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது அதை வச்சிடலாம். உருண்டை பிடிச்சிடலாம். இது நடுவில் வச்சுட்டு ஸ்டப்பிங் பண்ணிடலாம். நல்லா உருண்டை பிடிச்சிட்டு இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ மைதா கார்ன்ஃப்ளவர் போட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் போட்டு பெரட்டிட்டு ரஸ்க்கு பொடி பண்ணி வச்சுருக்கோம், அதில் மிக்ஸ் பண்ணிடலாம். கோட்டிங்க்கு ப்ரெட்டு ப்ரெட் க்ரம்ஸ் இருந்தாலும் பண்ணலாம். என்கிட்ட இதுதான் இருந்தது ரஸ்க்கு தூள். இது எல்லாத்தையும் இதே மாதிரி டிப் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் இது மாதிரி டிப் பண்ணி வச்சாச்சு ப்ரெட் க்ரம்ஸில். இப்போ கடாயில் எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ இந்த உருண்டைங்களை போட்டுடலாம். சீஸ் பால் கேஸ் மீடியமாக வச்சுருக்கணும், ரொம்ப ஸ்பீடாக இருக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அவ்வளோதான் வந்துச்சு சீஸ் பால். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ எந்த அளவுக்கு வெந்திருக்கு பார்க்கலாம், உள்ளே பாருங்கள். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது cheese ball. Cheese ball ready ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.